ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டு நடுவில் வயதான செம்பட்ட பங்களாவில் ஒருவர் மட்டும் தங்கியிருக்கிறார். அந்த இடத்தில் எப்போதும் மர்மங்கள் மட்டுமே நிறைந்துள்ளன. இரவு நேரத்தில் அந்த மர்மங்கள் மிகவும் பயங்கரமாக மாறுகிறது. கதையின் நாயகன் அரவிந்த் ஒரு எழுத்தாளர். அவன் தனது தேவையான அமைதிக்காக இந்த பங்களாவிற்கு வந்துள்ளான். கடுமையான மழையுடன் கூடிய ஒரு இரவு. அருகில் இருக்கும் மரங்களின் அசைவுகளும் காற்றின் சப்தமும் பயத்தினை அதிகரித்தது. அந்த இரவு அரவிந்த் தனது வேலைகளை முடித்து தூங்க முயலும்போது ஒரு வினோதமான சத்தம் கேட்கிறது. ஒரு பெண் அழும் குரல். அது பங்களாவின் பின்புறம் இருந்து வருவது போல் கேட்டது. அவனுக்கு யாரோ உதவி கேட்கிறார்கள் என்று நினைத்து நாயுடன் சேர்ந்து பின்புறம் செல்கிறான். அங்கே ஒரு பழைய கிணறு. கிணற்றின் அருகே நின்று கொண்டு ஒரு வெண்மையான அங்கியில் ஒரு பெண் அழுகிறாள். அவளது முகம் தெளிவாக தெரியவில்லை. அவளிடம் நெருங்க முயலும்போது அவள் காணாமல் போகிறாள். அதே சமயம் அவன் தொலைபேசிக்கு ஒரு செய்தி வருகிறது. அந்த கிணற்றில் பாருங்கள், உங்களுக்கு விடை கிடைக்கும். அரவிந்த் பயமாக இருந்தாலும் கிணற்றுக்குள் எட்டி பார்க்கிறான். அங்கே ஒரு பழைய சாக்கடை மூடியின் கீழ் நன்றாக மடக்கப்பட்ட ஒரு புத்தகம் கிடக்கிறது. அந்த புத்தகத்தில் ஒரு திகிலூட்டும் கதையுடன் பங்களாவில் இருந்து தப்பிக்க முடியாத பிணங்களின் வரலாறு எழுதப்பட்டுள்ளது. அந்த புத்தகத்தின் மூடியவுடன் காற்றின் அடர்குளிர் பரவுகிறது. மெல்ல அவனை சுற்றி பல வெண்ணிற உருவங்கள் தோன்ற ஆரம்பிக்கிறது. அந்த கிணறு ஒரு காலத்தில் பல உயிர்களை பிடித்து வைத்துள்ளதாகவும் அவற்றின் ஆவி இப்போது விடுதலையை தேடி அலைவதாகவும் அதில் எழுதப்பட்டிருந்தது. அந்த இரவு முழுவதும் அரவிந்த் தனது வாழ்வின் மிக பயங்கரமான நேரத்தை சந்திக்கிறான். சில ஆவிகள் அரவிந்திடம் என்னை விடுவிக்கும்படி வேண்டுகோள் விடுத்ததை அவர் புத்தகத்தில் எழுதியுள்ளார். இதனை பற்றி அரவிந்த் அவர் புத்தகத்தில் எழுதியவுடன் அந்த பங்களாவில் இறந்து போகிறார்.